sivakarthikeyen நடித்துள்ள Madharasi படம் வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. தன்மேல வந்த விமர்சனங்கள் மற்றும் தனது திரையுலக பயணம் பத்தி sivakarthikeyen பேசியது வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன சொல்லிருக்காருனா, மற்ற நடிகர்களோட ரசிகர்களை அவ்வளவு சீக்கிரம் நம் பக்கம் வர வைக்க முடியாது. விஜய் சார் அரசியலுக்கு போனாலும், அஜித் சார் ரசிகர் மன்றங்களை கலைத்தாலும், கமல் சார் வெற்றி தோல்விகளை தாண்டி வந்தாலும், ரஜினி சார் சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருடங்கள் ஆனாலும் அவர்களுக்கான ரசிகர்கள் அப்படியே தான் இருக்காங்க. அவர்களுக்கு பிறகு சூர்யா, விக்ரம், தனுஷ், சிம்பு என்று எல்லோருக்கும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் ரசிகர்கள் சேர்ந்து வருகிறார்கள். என்னுடைய ரசிகர்கள் அனைவரும் லாயலானவர்கள். அவர்களை அவ்வளவு எளிதாக யாராலும் மாற்றிவிட முடியாது என்று பேசியுள்ளார். குட்டி தளபதி, திடீர் தளபதி என்று சமூக வலைதளங்களில் இதற்கு விமர்சனம் வந்த போதும் பதிலடி கொடுக்கும் விதமாக பேசிய sivakarthikeyen, ஒரு படம் நன்றாக இருக்கிறது, எனக்கு பிடித்திருக்கிறது என்றால் அதை பாராட்டுவேன். நல்லது செய்வதற்கு நான் ஏன் யோசிக்க வேண்டும்? கோட் படத்திற்கு பிறகு நிறைய பேர் என்னை குட்டி தளபதி, திடீர் தளபதி என்றெல்லாம் சொன்னார்கள். அதெல்லாம் இல்லை. என்னைக்குமே அண்ணன் அண்ணன்தான், தம்பி தம்பிதான். ரசிகர்கள் பலரும் Madharasi படத்திற்கு ஆவலாக காத்து கொண்டுள்ளனர்.